சோஸ்ரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மார்த்தாள் மரியாள் காரியத்துல பார்த்தோம் அப்படின்னா, லாசரு மரிச்சிட்டாரு, 4 நாள் ஆயிட்டு, நாற்றம் எடுக்குங்கிற சூழ்நிலையில தான் இயேசு கிறிஸ்து மார்த்தாள் மரியாளை பார்க்க போறாரு. அப்போ மரியாள் அழுதது பார்த்த உடனே இயேசுடைய உள்ளமெல்லாம் கலங்கி அவர் கண்ணீர் சிந்த ஆரம்பிக்கிறார். உடனே எங்கப்பா கல்லறை இருக்கு, வாங்கப்பா போலாம் அப்படின்னு போய் லாசருவை தேவன் உயிர்ப்பிக்கிறார். எவ்வளவு தூரம் தேவன் மரியாள் மேல அன்பு வச்சிருந்தார் பாத்தீங்களா? மரியாளுடைய அழுகையை தாங்கி கொள்ள முடியாம தேவன் லாசருவை உயிர்ப்பித்தார் அப்படின்ட்டு நம்ம நிறைய தடவை தியானிச்சிருக்கோம். அதுல நிறைய உண்மையும் இருக்கு. ஆனா யோவான் 11வது அதிகாரம் 5வது வசனத்துல பாத்தீங்கன்னா, இயேசு மார்த்தாள் இடத்திலும் அவளுடைய சகோதரியினிடத்திலும் லாசருவினிடத்திலும் அன்பாய் இருந்தார். லாசரு இயேசு கிறிஸ்துவோடைய நேசத்தை குறிச்சு நம்ம எங்கேயுமே பார்த்திருக்க மாட்டோம். இந்த ஒரு லைன்ல மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கு. இயேசு மார்த்தாளை இடத்திலும் சகோதரியிடத்திலும் லாசருவினிடத்திலும் அன்பாய் இருந்தார். நம்ம ஒரு கேள்வியை கேட்போமா? இயேசு மரியாள் அழுததுனால லாசருவை உயிர்ப்பித்தாரா? லாசருவை உயிர்ப்பிக்கணும்னு போன இயேசு கிட்ட மரியாள் அழுதாங்களா? எது உண்மை? நமக்கு தெரியும், உயிர்ப்பிக்கணும்னு நோக்கத்தோட தான் இயேசு கிறிஸ்து கிளம்பியே வருகிறார். அந்த இடத்துல மரியாள் அழுத உடனே நேர கல்லறைக்கு போய் லாசருவை வெளியே வான்னு அவ்வார்த்தையின் மூலமாக திரும்பவும் உயிர்ப்பிக்கிறார். நம்மள நிறைய பேரு மரியாளுடைய இடத்துல இருந்து, நான் எப்படி கண்ணீர் விட்டு ஜெபிச்சேன் தெரியுமா, எத்தனை நாள் உபவாசம் இருந்தேன் தெரியுமா, என்னுடைய அழுகை பரலோகத்துக்கு எட்டுச்சு தெரியுமா, என்னுடைய கண்ணீரெல்லாம் துருத்தியில தேவன் சேர்த்து வைத்தார் அப்படின்ட்டு நம்மளுடைய ஜெபத்தை, நம்மளுடைய விண்ணப்பத்தை, நம்மளுடைய பக்திக்குரிய வாழ்க்கையின் மூலமாக தேவன் அநேக காரியங்களை செய்தார்னு தெரிஞ்சும் கூட இல்ல தெரியாமலையும் கூட நம்ம இந்த காரியத்தை வெளியே சொல்றோம். ஆனா ஆக்சுவலா என்ன நடக்குது அப்படின்னா, தேவன் ஒரு காரியத்தை செய்யணும்னு நியமிச்சதுனாலதான் நாம உபவாசம் இருக்கிறோம், நாம அதற்காக கண்ணீர் விட்டு ஜெபிக்கிறோம். நம்ம நிறைய பேர் நிறைய காரியங்களை யோசிப்போம். அதாவது சிலர் ரொம்ப கொடுமைக்காரரா இருப்பாங்க. ஐயோ, இவெல்லாம் உயிரோட இருக்கானே, இப்படி பண்ணிட்டு இவெல்லாம் உயிரோட இருக்காளே, இப்படி நடமாடுறாங்களே, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையே அப்படின்னு சிலரை குறிச்சு நம்மளுக்குள்ள ஒரு பெரிய அருவருப்பான ஒரு பாரமான எண்ணம் இருக்கும். என்ன இது இப்படின்னு. ஏன் அந்த ஜனங்கள்லாம் நடமாடுறாங்க தெரியுமா? அந்த ஜனங்களுக்காக யாரோ ஒருவர் தேவன் கிட்ட விண்ணப்பம் பண்றாங்க. அவங்க விண்ணப்பம் பண்றதுனால இவங்க உலாவி கொண்டு இல்ல, தேவன் இவர்கள் மேலையும் அன்பு வைத்ததுனால இந்த பூமியில யாரோ ஒருத்தர் மூலமாக அவர்களுக்கு ஜெபம் ஏறெடுக்க தேவன் கிருபை பாராட்டுறதுனால அந்த வண்டி இன்னும் ஓடிக்கிட்டே இருக்கு.
நம்மளுக்கு நல்லா தெரிஞ்ச நம்ம குடும்பத்துல கூட யாராவது இருப்பாங்க, நம்ம சபையில எப்படி இருப்பாங்க, இப்படி பண்ணிட்டு எப்படி ஒண்ணுமே நடக்காத மாதிரி தேவனை கையை தட்டி பாடுறாங்க அப்படின்லாம் நீங்க நினைப்பீங்க. ஆனா அவர்கள் மேலேயும் தேவன் கிருபை வைத்திருக்கிறார். இவ்வளவு மோசம் பண்ணிட்டு இப்படி இருக்கிறாங்கன்னு நினைப்பீங்க. தேவன் அவர்களுக்காக யாரோ ஒருவரை நியமித்து அவர்களுக்காக கண்ணீர் வடித்து அவர்களுக்காக கிருபையும் இரக்கத்தையும் பெற்றுக்கொள்ளும் விதமாக தேவன் யாரையோ நியமித்திருப்பார். நான் ஜெபிக்கிறதுனாலதான் இவர் நல்லா இருக்கிறார், நான் ஜெபிக்கிறதுனாலதான் இவ நல்லா இருக்கா, இல்லைன்னா இவளுக்கு இருக்கிற பக்திக்கு இவ சர்ச்சுக்கு ஒழுங்கா வராததுக்கு இப்பெல்லாம் தேவன் நன்மை செய்ய முடியுமான்னு சில நேரம் நம்ம பக்தியை மேன்மைப்படுத்தி பக்தி இல்லாத இல்ல ஆலயத்துக்கு ஒழுங்கா வராத யாரோ ஒருத்தரை நம்ம சொல்லுவோம். ஆனா ஆக்சுவலா அவங்க நல்லா இருக்கணும்னு நீங்க இல்ல, தேவன் நினைச்சதுனாலதான் நீங்க அவங்களுக்காக ஜெபிக்கிறீங்க. நமக்கு எத்தனையோ பேரை குறிச்சு தெரியும், எத்தனையோ பேருக்கு பலவீனங்கள், எத்தனையோ பேருடைய சுகவீனங்களை பத்தி நமக்கு தெரியும். ஆனா ஒரு சிலருக்காக ஜெபிக்கும் போது நம் இருதயம் உடைக்கப்பட்டு கண்ணீர் விடுகிறோமே, ஏன்? ஏன்னா அவர்கள் மேல தேவன் வைத்த அன்பு அவ்வளவு பெரியது. சாமுவேலுக்காக அன்னாள் அழுத அழுக அவ்வளவு பயங்கரமான ஒரு அழுக. ஏன்னா வார்த்தையால சொல்ல முடியாத அளவுக்கு வாய் மட்டும் முறுமுறுத்துச்சான். ஏன்னா சாமுவேலை எப்படியாவது இந்த ஜனங்களுக்கு நான் ஆசாரியனாக்க கொண்டு வரணும்னு தேவனுடைய இருதயத்தின் வாஞ்சை அன்னாளுடைய இருதயத்துல ஊற்றப்பட்டதுனால அது வரைக்கும் ஒரு குழந்தைக்காக இப்படி வருத்தம் கொள்ளாத, இந்த அளவுக்கு பாரப்படல. ஆனா கண்டிப்பா வருத்தம்லாம் படாம இருந்திருக்க மாட்டாங்க. அன்றைய தினம் அவங்க உடைத்து தன் இருதயத்தை ஊற்றி அழுத அந்த தினம் தேவனுடைய முழு வாஞ்சையும் அவர்கள் இருதயத்துல இறங்குறதுனாலதான் அன்னைக்கு அப்படி அழுதாங்க. நீங்க யாரை குறிச்சாவது எதை குறிச்சாவது என் ஜெபத்தின் நிமித்தமாக, என் பக்தி நிமித்தமாக, என் உண்மை நிமித்தமாக நீங்க யாராவது நல்லா இருக்கீங்கன்னு யாரையாவது குறிச்சு நீங்க சொன்னீங்கன்னா நோ, தேவன் அவர்கள் மேல அன்பு வைத்ததுனாலதான். ரீசெண்டா எங்க சர்ச்சில் நீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு பாஸ்டர் பக்கத்துல இருக்கிற எல்லாத்தையும் சொல்ல சொன்னார். அப்படி சொல்லும் போது பக்கத்துல கணவனோ மனைவியோ இருந்தாங்க அப்படின்னா சொல்ல சொன்னாரு. சொன்னாரு, நான் நல்லா இருக்கிறதுனால தான் நீ நல்லா இருக்க அப்படின்னு சொல்லாதீங்க, நீங்க நல்லா இருக்கணும்னு தேவன் நினைச்சதுனாலதான் நீங்க நல்லா இருக்கீங்க. அதனால மனைவி கணவரை பார்த்து என்னாலதான் நீ நல்லா இருக்க அப்படின்னு சொல்லாதீங்க. அதே மாதிரி கணவன் மனைவியை பார்த்து என் நிமித்தமாக தான் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கேன்னு சொல்லாதீங்க அப்படின்னாங்க. அதே தான் நம்மளுடைய ஜெபமும். யார் நிமித்தமாகவும் யாருக்கும் அழுக வராது. நான் என் பிள்ளைகளுக்காக அழுகிறது கூட என் பிள்ளைகள் மேல தேவன் வைத்த அன்புதான். நீங்க யாருக்காகவாவது அழுது கண்ணீர் விட்டு ரொம்ப பாரப்பட்டு ஜெபிக்கிறீங்கன்னா அவங்க மேல தேவன் மிகுந்த கிருபை வைத்திருக்கிறார். அவர்களுக்காக ஜெபம் ஏறெடுக்க கர்த்தர் ஆத்துமாக்களை தேடிக்கொண்டிருக்கிறார். அதுல நீங்க அதை ஒத்துக்கிட்டு அந்த ஜெபத்தை பண்ணதுனால உங்க மூலமாக அவர்களுக்கு ஒரு நன்மை நடக்க தேவன் உங்களை ஒரு வழியாக பயன்படுத்துகிறார். அதனால என்னைக்குமே நம்மளை பெருமைப்படுத்தாமல் தேவன் இவர்கள் மேலேயும் இவ்வளவு அன்பு வைத்திருக்கிறாரே, என்னை எவ்வளவாக நேசிப்பாருன்னு தேவன் மேல இருக்கிற அன்புல இன்னும் பெருகுவோம், இன்னும் தேவனை நேசிப்போம். God bless you.